பார்க்கிங் விவகாரத்துல பிக் பாஸ் DHARSHAN கைது செய்யப்பட்டிருக்க நிலையில அவரோட முன்னாள் காதலி நடிகை SANAM SHETTY வெளியிட்டிருக்க வீடியோ இப்ப இணையத்துல வைரலாகிட்டு வருது. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, DHARSHAN கைதுன்னு செய்தி கேட்டதுமே சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா DHARSHAN இடத்துல வேற யாராவது இருந்தா நான் என்ன செஞ்சிருப்பேன்னு யோசிச்சேன். விசாரணை கூட பண்ணாம DHARSHANஐ கைது செஞ்சிருக்காங்க. கோர்ட் லீவு அப்படின்னு தெரிஞ்சுதான் இதை பண்ணிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேட்டி கொடுத்த நீதிபதி மகன் சொல்வதுதான் உண்மையா இருந்தா சிசிடிவி காட்சியை வெளியிட்டிருக்கலாமே, தப்பு பண்ணாதவங்க தண்டனை அனுபவிச்சா அது மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு முன்னாள் காதலனுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு tamilglitz ஃபாலோ பண்ணிக்கோங்க.
காலையிலேருந்து வாட்ஸ்அப் பக்கம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நியூஸ் லிங்க்ஸ் ஷேர் பண்றாங்க. என்ன அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா பிக் பாஸ் பிரபலம் DHARSHAN அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு வருது. அண்ட் எனக்கும் சத்தியமா சொல்ற, மனசை தொட்டு சொல்ற, ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய அனுபவிச்சாச்சு, நிறைய துரோகம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ எனக்கான ஒரு நியாயம்தான் இது அப்படின்னு தான் தோணுச்சு ஒரு செகண்டுக்கு. ஏன்னா நானும் ஒரு சாதாரண பொண்ணு தான், எமோஷன்ஸ் எல்லாம் எனக்கும் இருக்கு. ஆனால் எனக்கு சில வேல்யூஸும் இருக்கு. இன்னொருத்தருக்கு நடக்கிற அநியாயத்துல என்னோட நியாயத்தை நான் தேட முடியாது. நான் எனக்கே ஒரு கேள்விதான் கேட்டுக்கிட்டேன், DHARSHAN இடத்தில் வேற யாராவது இருந்திருந்தால் அவங்களுக்காக நான் குரல் கொடுத்திருப்பேனா இல்லையான்னு கேட்டேன். கண்டிப்பா கொடுத்திருப்பேன். அதுக்குன்னு நான் மதர் தெரசா எல்லாம் கிடையாது. அவங்க எல்லாம் உண்மையிலே கிரேட்டு தான். இதுலயும் ஒரு சுயநலம் இருக்கு எனக்கு. என் மனசாட்சிக்கு எதிர்த்தா நான் ஒரு விஷயம் பண்ணேன்னா நைட் எனக்கு தூக்கம் வராது. வாழ்க்கையில ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா நைட்டு தூங்கும் போது பீஸ்ஃபுல்லா தூங்குறேன். ஏன்னா யாருக்குமே வேணும்னே கெடுதல் நினைச்சதில்லை, சாபம் விட்டதில்லை. ஸோ அதுக்காக for the sake of justice இந்த விஷயத்துல எனக்கு பெரிய டவுட் இருக்கு. இப்போதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அது ஜுஜுபி ஒரு பார்க்கிங் சண்டேல இவ்வளோ பெருசா எஸ்கலேட் ஆயிட்டு சேம் டே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ வேகமா சட்டம் வேலை செய்யுமா அப்படின்ற ஒரு பெரிய டவுட் எங்களுக்கு வருதா இல்லையா? அதுவும் இன்னைக்கு ஃப்ரைடே வீக்கெண்டு. இன்ஃபேக்ட் விசாரணை நடக்கணும்னா மண்டே தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் அரெஸ்ட் பண்ணுமா இல்லையான்றது முடிவு பண்ணுவாங்க. அதுக்குள்ளே அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, அண்ட் ஆப்போசிட் பார்ட்டி வந்து ஹைகோர்ட் ஜட்ஜோட பையன், அவங்க சொல்றதுதான் உண்மை அப்படின்னா ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவங்க பேட்டி கொடுக்குறப்போ இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளிவிட்டிருக்கலாமே. எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ப்ரூஃப் ரிலீஸ் பண்றதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அது ஏன் இன்னமும் பண்ணாம இருக்காங்க? ஸோ இந்த பிரச்சனைக்கு பின்னால இருக்கிற உண்மை கண்டிப்பாக வெளிவரணும். தப்பு பண்ணாதவங்க தண்டனை அனுபவிச்சா அது மிகப்பெரிய ஒரு குற்றம். அது பண்ண நாங்க விட மாட்டோம்.